உங்களுக்கு ஆனியன் வெட்ட கஷ்டமா இருந்தா அதுக்கு பதிலாக நீங்க வந்து சூனியன் பயன்படுத்துங்க. இதை நான் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ கடைசியில சொல்றேன். இப்ப பாருங்க, இப்ப வந்து கண்ணீர் வராம இருக்கிறதுக்கும் கண்ணுலாம் எரியறதுக்கு என்ன, எதனால அப்படி எரியுது, எதனால த நம்ம கண்ணுல வந்து தண்ணீர் வருது, நம்ம நாய் பூனை நம்ம வீட்டுல வளர்க்குறோம்ல அந்த இதுக்கெல்லாம் வெங்காயத்தை வந்து கொடுக்கலாமா, அப்படி கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா, அது இப்படி கொடுத்தா அதுகளுக்கு கண்ணீர் வராது, உங்களுக்கு தான் கண்ணீர் வர்ற மாதிரி ஒரு செயல் நடக்கும். அதுவும் நான் வந்து என்னன்னு சொல்லி இந்த வீடியோல வந்து சொல்றேன். நெக்ஸ்ட் வந்து இது இந்த கண்ணீர் வராம தடுக்கிறதுக்கு வந்து ஒரு அஞ்சு வழி எப்படி வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நான் வந்து சொல்றேன். இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ள வந்து போகலாம். இப்போ வந்து ஆதி காலத்து முதல்ல இருந்தே இந்த வெங்காயத்தை வந்து யூஸ் பண்ணிட்டே வராங்க. சமையல் சமையலுக்கு உணவுக்கு வந்து யூஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் இது வந்து அவங்க வந்து மருந்துக்காகவும் நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. இதை வந்து மருந்தா பயன்படுத்துறதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வெங்காயத்தையும் தேனையும் கலந்து கூட சாப்பிட்டுட்டு அது கூட ஒரு ம அவங்களுக்கு நோயை வந்து தீர்க்கிற வந்து ஒரு மருந்தா வந்து இருந்திருக்கு. இது வந்து எக்ஸ்ட்ராக்டா சொல்ல முடியாது, இது வந்து இந்த காலத்துல இருந்து தான் அந்த வெங்காயம் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா ஆதி காலத்துல இருந்து ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆண்டுல இருந்தே நமக்கு வந்து வெங்காயம் வந்து பயன்பாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து எகிப்தியர் வந்து முன்னாடி வந்து அரசர்கள் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்கள வந்து ம பதப்படுத்தி வச்சு மம்மி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்கள அவங்கள பதப்படுத்தும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட ரெண்டு கண்ணையும் நோண்டி அதுக்கு பதிலா ரெண்டு சின்ன வெங்காயத்தை எடுத்து அதுல வச்சு அவங்கள வந்து பதப்படுத்தி வைப்பாங்களாம். இது வந்து ஒரு ஆராய்ச்சியில வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்ப அப்படின்னா, இவர் வந்து ஒரு அரசர் வந்து செத்திருப்பாரு. ஆயிரத்தி நூத்தி அறுபதாம் கிமு ஆயிரத்தி நூத்தி அறுபதாம் ஆண்டு அவங்க வந்து இறந்திருப்பாங்க. அந்த மன்னர் பேர் என்னன்னா ராம்சரஸ் அவர் மன்னர் பேர். அவங்க வந்து தோண்டி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு அந்த கண்ணுல வந்து ரெண்டு சின்ன வெங்காயத்தை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. நெக்ஸ்ட் வந்து பிரமிடு எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த பிரமிடு எல்லாம் வரைஞ்சிருப்பாங்க, உருவாக்கி இருப்பாங்கல்ல, அந்த பிரமிடுல கூட அந்த வெங்காயத்தோட அந்த டிராயிங்கை வந்து வரைஞ்சி வச்சிருக்காங்களாம். நெக்ஸ்ட் வந்து அந்த பிரமிடு வந்து ஆஹ் செஞ்சு கட்டியிருப்பாங்கல்ல, அதுல வந்து வேலையாட்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கூடவும் இந்த வெங்காயத்தை தான் கொடுத்துருக்காங்க. கொடுத்து அவங்க நல்லா ஸ்ட்ரென்த்தா நல்லா பலமா இருக்கிறதுக்காகவும் அந்த வெங்காயத்தை வந்து அவங்கெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. அதனால வெங்காயம் வந்து எல்லாருமே சாப்பிடுங்க. ஆஹ் நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆறாம் நூற்றாண்டு முதல்ல வந்து இது வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நமக்கு வந்து கண்ணுக்குள்ள வந்து ஏதாவது பிரச்சனை வருதோ வந்தாலும், நமக்கு வந்து இதயத்துல வந்து ஏதாவது பிரச்சனை வந்தாலுமே அதுக்கு மருந்தா வந்து இந்த வெங்காயத்தை தான் பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்றாங்க. இது வந்து இது எப்ப ஆராய்ச்சி பண்ணாங்க அப்படின்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வந்து ஆராய்ச்சி பண்ணும் போது அதெல்லாம் நமக்கு வந்து தெரிய வருது. கண்ணு பிரச்சனை, இதய பிரச்சனை எல்லாம் இது வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம டெய்லி வெங்காயத்தை வந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறதுனால நமக்கு வந்து என்ன நல்லது அப்படின்னா, நமக்கு வந்து கேன்சர்லாம் வராம வந்து இது வந்து தடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நமக்கு வெங்காயம் வந்து நல்லா சுவையாகவும் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். அதனால டெய்லி எல்லாருமே அந்த காலத்துல இருந்து யூஸ் பண்ணிட்டே வராங்க. நமக்கு வந்து கேன்சர் வராம தடுக்கும். நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் வெட்டும் போது வந்து நம்ம கண்ணுல வந்து எதுக்கு வந்து கண்ணீர் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப வெங்காயம் வந்து நமக்கு செடியில வந்து வளரும் போது அதோட வேர் வந்து கீழே மண்ணுல வந்து போயிரும்.
அப்ப அந்த மண்ணுல இருக்கிற சல்ஃபரை வந்து அந்த வெங்காயத்தை வந்து உறிஞ்சு வச்சுக்கிறோம். அந்த சல்ஃபர் வந்து அந்த வெங்காயத்துல இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து அந்த வெங்காயத்தை வந்து வெட்டுறோம் பாத்தீங்களா. அப்ப வெட்டும் போது அதோட செல்ஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்களா, அது செல்ஸ்லாம் டேமேஜ் ஆகி தான் நமக்கு அந்த ஒரு கேஸ் வரும் சல்ஃபர். அந்த கேஸ் வந்து நம்ம கண்ணுல வரும்போது தான் நமக்கு வந்து கண் எரிச்சல், நமக்கு கண்ணுலாம் அந்த ஒரு மாதிரி ரொம்ப எரிச்சலா வருது, கண்ணீர்லாம் வருது. கண்ணீர் ஏன் வருது அப்படின்னா அந்த சல்ஃபர் கேஸ் வந்து நம்ம கண்ணில் போயிருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் நீக்கிறதுக்காக தான் அது கண்ணீரா வந்து வெளியே வந்துருது. இதனாலதான் நமக்கு வந்து வெங்காயம் வெட்டும் போது நமக்கெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா கண்ணீர் வருது. நெக்ஸ்ட் இது வந்து நாய் பூனை இதுக்கெல்லாம் நம்ம வந்து கொடுக்கலாமா, அதுல அதுக்கு கொடுத்தா அதுக்கு என்ன ஆகும், அதுக்கெல்லாம் கண்ணீர் வருமா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கேட்கலாம். அதுக்கு வந்து கொடுத்தா கண்ணீர் வராது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரெட் பிளட் செல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இது அந்த ரத்த சம்பந்தமான ஒரு செல்ஸை வந்து பாதிக்கும். நெக்ஸ்ட் வந்து என்ன செய்யும் அப்படின்னா அதுக்கு வந்து ஆக்சிஜன் வந்து மூச்சு விடுறதுக்கு ஆக்சிஜன் மட்டும் இல்லாம போயிரும். அது வந்து செத்து போறது கூட நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால நீங்க வந்து உங்க நீங்க வளர்க்குற வீட்டுல வளர்க்குற நாய் பூனை அதுக்கெல்லாம் நீங்க வந்து வெங்காயம் வந்து கொடுக்காதீங்க. அது கொடுத்தீங்கன்னா நீங்க தான் கடைசியில கண்ணீர் விடுற மாதிரி ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து இது வந்து இதுக்கான ஒரு அஞ்சு வழி சொல்ற சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, கண்ணீர் வராம இருக்கிறதுக்கு. அது எப்படி எப்படி வெட்டலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து வெங்காயத்தை வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கும் பாத்தீங்களா, ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசர்ல வந்து நீங்க எப்ப வெட்ட போறீங்களோ அப்ப அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த ஃப்ரீசர்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க எடுத்து வெட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்ணீர் வராது. ஏன் அப்படின்னா அதோட கேஸ் வந்து இப்படி குறைஞ்சு போயிடும். ஏன்னா அது வந்து ஃப்ரீஸ் ஆகி தானே இருக்கும். அப்ப வந்து அதுல வந்து கேஸ் வராது, கண்ணீர் வராது. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, நீங்க வந்து வெங்காயத்தை வந்து தண்ணிக்குள்ள போட்டுட்டு தண்ணியில வச்சு வெட்டுறது, அப்படி வெட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்ணீர் வராது. மூணாவது வந்து என்ன அப்படின்னா, பிரெட்டை வந்து வாயில வச்சுக்கிட்டு வெட்டுறது, அந்த சல்பர் கேஸை வந்து அந்த பிரெட் வந்து அப்சர்வ் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து நாலாவது வந்து என்ன அப்படின்னா, நேஷனல் ஆனியன் சர்வீசஸ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதோட வேர் பகுதி வந்து ஃபர்ஸ்ட் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து க கண்ணீர் வராம இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடைசியா வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஒண்ணு சொல்றேன்.